எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவது தொடர்பில் பொது அமைப்புகள் சில கட்சி பிரதிநிதிகள் இதற்கு முன்னர் பேசியிருந்தார். அதே போன்ற ஒரு பொது அமைப்புகள் மீண்டும் கூடி ஒரு சந்தித்து பேசியிருக்கின்றார்கள். என்ன விடயத்துக்காக பொது வேட்பாளரை நிறுத்துவது தொடர்பான சில அடிப்படை விடயங்களும் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. இன்றைய தினம் வவுனியாவில் பொது அமைப்புகளைச் சேர்ந்த பிரதிநிதிகள், மத தலைவர்கள் ஒன்று கூடி இந்த முடிவுக்கு வந்திருக்கின்றார்கள். பல்கலைக்கழக மாணவர்களும் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். இது தொடர்பில் தான் இன்றைய பார்வைகள் விரிகின்றது.
இலங்கை தீவின் வடக்கு எல்லையில் சொர்க்கம் இருப்பது தெரியுமா? பாதுகாப்பான போக்குவரத்து, தரமான உணவு, அமைதியான தங்குமிடம் என அத்தனை அம்சங்களையும் ஒரே குடையின் கீழ் அனுபவிக்க ஆசையா? நியாயமான விலை, நிம்மதியான பயணம், முதற்தர சேவை என்பவற்றை முத்திரையாக கொண்ட வடக்கின் சொர்க்கம் வில்லேஜ் ஹோட்டல். இந்து சமுத்திரத்தில் உல்லாச கப்பல் பயணம் செல்லவும், நாவுக்கு சுவையான ஆரோக்கியமான இந்திய முதற்தர உணவு வகைகளை உண்டு மகிழவும், இயற்கை காற்று இதமாய் வருட ஓய்வெடுக்கவும் வில்லேஜ் ஹோட்டலுக்கு வாருங்கள். திருநெல்வேலி, உரும்பிராய், புன்னாலை கட்டுவான், அச்சுவேலி, பருத்தித்துறை, நெல்லியடி, கொடிகாமம் ஊடாக கொழும்பு எனவும், வல்வெட்டித்துறை, பருத்தித்துறை, நெல்லியடி, கோப்பாய், மருதனார்மடம், யாழ்ப்பாணம் ஊடாக கொழும்பு எனவும் இரண்டு வழிகளில் இருவழி போக்குவரத்து சேவைகளை வழங்கும் வில்லேஜ் ஹோட்டல் பயணிகளின் பாதுகாப்புக்கு உத்தரவாதம் மிக்க உங்கள் தெரிவாகும்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தென்னிலங்கையின் பிரதான வேட்பாளர்களை நிராகரித்து ஒரு பொது வேட்பாளரை தமிழ் மக்கள் சார்பாக முன்னிறுத்துவது, அந்த பொது வேட்பாளரை நிறுத்துவதனூடாக தமிழ் மக்களினுடைய அபிலாசைகளை வெளிப்படுத்துவது, ஜனாதிபதிக்கான தேர்தலை ஒரு பொது வாக்கெடுப்பாக மக்களினுடைய தமிழ் மக்களினுடைய பிரச்சனைகளை வெளிப்படுத்துகின்ற ஒரு பொது வாக்கெடுப்பாக பயன்படுத்துகின்ற நோக்கில் இந்த பொது வேட்பாளர் விடயம் பேசப்படுகின்றது. இது தொடர்பிலான கூட்டம் ஒன்று இன்றைய தினம் வவுனியாவில் இடம்பெற்றிருக்கின்றது. குறிப்பாக இந்த கூட்டம் அரசியல் பத்தி எழுத்தாளர் நிலாந்தனுடைய தலைமையில் இடம்பெற்றிருக்கின்றது. 40க்கு அதிகமான பொது அமைப்புகள் மற்றும் பத்தி எழுத்தாளர்கள், பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்தவர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள் என பலர் இதில் கலந்து கொண்டிருக்கின்றார். எனினும் பொது வேட்பாளர் தொடர்பில் ஒரு இறுக்கமான இறுதியான வேட்பாளர் தொடர்பில் முடிவு ஒன்று எடுக்கப்படவில்லை. சில விடயங்கள் எல்லோரும் இணைந்து முன்வைத்திருக்கின்றார்கள். தமிழ் மக்கள் ஒரு தேசிய இனம் என்ற அடிப்படையில் தமது இறைமையையும் சுயநிர்ணய உரிமையையும் பிரயோகிப்பதற்கான ஒரு களமாக ஜனாதிபதி தேர்தலை கையாள்வது, ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதி தேர்தலை ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான தேர்தல் என்ற அடிப்படையில் நிராகரித்து அத்தேர்தலை நடைமுறையில் ஈழத்தமிழ் மக்களுக்கான பொது வாக்கெடுப்பாக கையாள்வது, அதற்கமைய ஒரு பொது தமிழ் வேட்பாளரை எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் நிறுத்துவது, அதற்காக சிவில் சமூகமும் தமிழ் தேசிய கட்சிகளும் இணைந்து ஒரு பொது கட்டமைப்பை உருவாக்குவது, தமிழ் மக்களின் நீண்டகால அபிலாசைகளில் ஒன்றான இறைமையுடனான சுயநிர்ணய உரிமையை வெற்றி கொள்வதற்கு பொருத்தமான எதிர்கால கட்டமைப்புகளை நோக்காக கொண்டு செயற்படுவது, இவ்வாறான விடயங்களை முன்வைத்து வணக்கத்துக்குரிய ஆயர் திருகோணமலை மாவட்டம் வணக்கத்துக்குரிய தென்கலை ஆதீனம், வணக்கத்துக்குரிய சிவகுரு ஆதீனம் போன்ற மத தலைவர்கள் இந்த ஒப்பந்தத்தில் கையொப்பம் பெற்றிருக்கின்றார். பேராசிரியர் KT Kanasilingam, Kalanidhi Chidambaranathan, Arutpani Jeevaraj, Nilanthan, Arutpani P Gnanaraj, Mannar Pottuvil போன்ற பல சிவில் சமூக அமைப்புகளைச் சேர்ந்த பிரதிநிதிகள், வடகிழக்கைச் சேர்ந்த பலர் இதில் கையொப்பம் வைத்திருக்கின்றார்கள். இந்த பொது அமைப்புகள் மற்றும் மத தலைவர்களுக்கு இடையிலான இந்த சந்திப்பானது ஒரு இரண்டாவது கட்ட நிகழ்வாக பார்க்க வேண்டியிருக்கின்றது. ஏற்கனவே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி இது பொது வேட்பாளர் தொடர்பில் பேசியிருந்தது. அதே போன்று வடகிழக்கு சிவில் சமூகம் என்ற ஒரு அமைப்பும் இது தொடர்பான பேச்சுக்களை தொடர்ந்து பேசி வந்தது. வடக்கிலும் அது தொடர்பான நிகழ்வுகளை ஏற்பாடு செய்து நடத்தியிருந்தது, கிழக்கிலும் ஏற்பாடு செய்து நடத்தியிருந்தது. எனினும் அது மிகப்பெரிய ஒரு பேசுபொருளை உருவாக்க முடியவில்லை அதனுடைய நிலையில். அதனைத் தொடர்ந்து தற்பொழுது அந்த அமைப்புகளுக்கு வெளியில் இருந்தவர்களும் ஒன்று சேர்க்கப்பட்டு மீண்டும் அந்த பொது வேட்பாளர் தொடர்பில் ஒரு பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. எனினும் ஒரு கொள்கை நிலைப்பாடுகளை எடுக்கக்கூடிய அளவுக்கு தீர்க்கமான நிலைப்பாடுகளை வெளிப்படுத்தும் விதமான எவ்விதமான அறிவிப்புகளையும் இந்த சந்திப்புகள் மேற்கொள்ளவில்லை என்பது தெளிவாக வருகிறது. குறிப்பாக அந்த ஒப்பந்தத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள விடயங்கள் போதுமான தகவல்களை வெளிப்படுத்தவில்லை. எனினும் அதை கட்சிகளுடன் பேச வேண்டியிருக்கின்றன. இன்னும் பல தரப்புகளுடன் இணைந்து பேசி அதன் பின்னர் சில விடயங்களை வெளிப்படுத்துவதாக அது அமையலாம். எனினும் பொது வேட்பாளர் தொடர்பில் எந்தளவு தூரம் மக்களுக்கு நம்பிக்கை இருக்கின்றது, பொது வேட்பாளர் விடயத்தினால் யாருக்கு நன்மை அடைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றது, தமிழ் மக்களுக்கு அதிகம் இருக்கின்றதா, ரணில் விக்ரமசிங்கவுக்கு அதிகம் இருக்கின்றதா போன்ற கேள்விகளும் தற்பொழுது முன்வைக்கப்படுகின்றது. எனினும் பொது வேட்பாளர் என்ற விடயத்தை முன்வைப்பவர்கள் பொது வேட்பாளருக்கு தமிழ் மக்களின் அதிகளவான வாக்குகள் கிடைக்கின்ற சந்தர்ப்பத்தில் தமிழ் மக்களுடைய கூட்டு மனநிலையை வெளிப்படுத்துகின்ற, தங்களுடைய அரசியல் அபிலாஷைகளை வெளிப்படுத்துகின்ற ஒரு தேர்தலாக இந்த தேர்தலை பார்க்க முடியும் என்ற ஒரு விடயத்தை தொடர்ச்சியாக கூறி வருகின்றனர். எனினும் பொது வேட்பாளர் விடயம் தற்பொழுதைய அரசியல் சூழலை எந்த அளவு தூரம் சாதக மற்றும் சாதகமற்ற நிலைமைகளை உருவாக்கும் என்பது தொடர்பில் தெளிவான ஒரு கருத்தியல் பார்வைகள் கிடையாது. ஏனெனில் இதுவரைக்கும் ஜனாதிபதி தேர்தலில் யார் வேட்பாளர்கள் என்பது கூட பேசுபொருளாகவில்லை. இதுவரை காலமும் பொது வேட்பாளருக்கு எதிரான மனநிலையை கொண்டவர்கள் கூட இந்த சந்திப்புகளில் இருக்கின்றார்கள் என்பது ஒரு பொது வேட்பாளர் தொடர்பில் முன்னேற்றகரமான விடயமாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இங்கு முதன்மைப்படுத்துகின்ற நபர்கள் சார்ந்தும் இந்த கருத்தியல் முன்னோக்கி கொண்டு செல்லப்படுகின்றது என்பதை புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. பொது வேட்பாளர் தொடர்பில் அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன என்பது தொடர்பில் செய்திகள் கிடைக்கின்ற பொழுது அது தொடர்பான விடயங்களை அறிய தருகின்றோம். நன்றி, வணக்கம்.
இலங்கை தீவின் வடக்கு எல்லையில் சொர்க்கம் இருப்பது தெரியுமா? பாதுகாப்பான போக்குவரத்து, தரமான உணவு, அமைதியான தங்குமிடம் என அத்தனை அம்சங்களையும் ஒரே குடையின் கீழ் அனுபவிக்க ஆசையா? நியாயமான விலை, நிம்மதியான பயணம், முதற்தர சேவை என்பவற்றை முத்திரையாக கொண்ட வடக்கின் சொர்க்கம் வில்லேஜ் ஹோட்டல். இந்து சமுத்திரத்தில் உல்லாச கப்பல் பயணம் செல்லவும், நாவுக்கு சுவையான ஆரோக்கியமான இந்திய முதற்தர உணவு வகைகளை உண்டு மகிழவும், இயற்கை காற்று இதமாய் வருட ஓய்வெடுக்கவும் வில்லேஜ் ஹோட்டலுக்கு வாருங்கள். திருநெல்வேலி, உரும்பிராய், புன்னாலை கட்டுவான், அச்சுவேலி, பருத்தித்துறை, நெல்லியடி, கொடிகாமம் ஊடாக கொழும்பு எனவும், வல்வெட்டித்துறை, பருத்தித்துறை, நெல்லியடி, கோப்பாய், மருதனார்மடம், யாழ்ப்பாணம் ஊடாக கொழும்பு எனவும் இரண்டு வழிகளில் இருவழி போக்குவரத்து சேவைகளை வழங்கும் வில்லேஜ் ஹோட்டல் பயணிகளின் பாதுகாப்புக்கு உத்தரவாதம் மிக்க உங்கள் தெரிவாகும்.